வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது munnar சீரீஸில் எபிசோட் 2. லாஸ்ட் எபிசோடில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதாவது பழைய பஸ் ஸ்டாண்ட், munnar பழைய பஸ் ஸ்டாண்டில் அந்த ஸ்லீப்பர் பஸ்ஸில் ஓவர் நைட் ஸ்டே என்ன ஏதுன்றத டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பேன். இது ரெண்டாவது எபிசோட். அதாவது மூணார்லேருந்து ஒரு ரூட் பக்கம் போனோம்னா sightseeing என்ன பண்ணலாம், ஒரு ஹாஃப் டே இல்லை ஒரு ஒன் டே என்ன பண்ணலான்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
உங்களுக்கு டாப் ஸ்டேஷனில் இந்த லொக்கேஷனில் தான் நீங்கள் ஸ்டார்ட் ஆஃப் பண்ணணும். ஸ்டார்ட் ஆஃப் பண்ணிங்கன்னா இங்கேருந்து உங்கள் பார்க்கிங் முடிச்சுட்டு, ஏன்னா பைக் வந்து அந்த பக்கம் போகாது, நீங்கள் பைக்கில் வந்து அந்த பக்கம் போகிற மாதிரி இருக்கும், நடந்து போகலாம். மற்றபடி பார்க்கிங் வந்து இங்கே தான் பண்ணணும். இதுதான் லொக்கேஷனு. இந்த பக்கம் போனீங்கன்னா வட்டவடா போகலாம். வட்டவடான்றது இந்த ஸ்ட்ராபெரி ஃபார்மிங் ஏரியாலாம் நிறையா இருக்கும். அதை தவிர பின்னாடி பார்த்தீங்கன்னா ஹோட்டல் இருக்குது, டேனியல் ரெஸ்டாரண்ட்டு, அந்த ஹோட்டல் இருக்குது, அதையும் நீங்கள் பார்க்கலாம். இப்போ போகிறது எங்கேன்னு பார்த்தோம்னா top station. டாப் ஸ்டேஷனுன்றது மூணார்லேருந்து நீங்கள் ஒரு ரூட் செலக்ட் பண்ணி வருவீங்கல்ல, அதில் லாஸ்ட்டு ஸ்டாப்பு. நான் வந்து அதில் ஃபஸ்ட்டு ஸ்டாப்பை எடுத்து அங்கேருந்து இப்போது ஸ்டார்ட் பண்ணுறேன். இது வந்து சிக்னல் கவரேஜ் இல்லாத area. So probably mobile connectivity இருக்காது, டேட்டா கவரேஜும் இருக்காது. Wow, look at the sight. சரியான வியூ பாயிண்ட்டுங்க.
இந்த இடத்துல தான் நீங்கள் என்ட்ரி வாங்கிட்டு, என்ட்ரி டிக்கெட் இருக்குங்க சில்ட்ரனுக்கும் அடல்ட்ஸ்க்கும், அதை வாங்கிட்டு நீங்கள் போகணும். என்ட்ரி வாங்கிட்டு ஒரு 100 ஃபீட் நேராக நடந்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டெப்ஸில் ஏறினீங்கன்னா complete view point, beautiful view point on a clear day.
Top station தான் வந்துச்சு. டாப் ஸ்டேஷன்லேருந்து அடுத்து இன்னும் 2-3 இடம் இல்லை, நிறைய இடம் இருக்குது. அதை நம்ம ஆக்சுவலி போக வேண்டியது. பார்த்தீங்கன்னா தெரியும்.
அது போகலாம், ஒன்று ஒன்றா உங்களுக்கு காட்டுறேன். Stay tuned. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு நான் போகிற நோட்டிஃபிகேஷன் வீடியோ வந்து அப்டேட் ஆகும். ஓகே, இப்போ top station பார்த்துட்டோம். top station பார்த்துட்டு அடுத்தது எங்கே போகிறோன்றதை பார்க்கலாம். சம்மரில் வரும்போது கிளியர் டே, பட் வெயில் உங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கும். இந்த மாதிரி மிஸ்ட்டு ஃபாக்.
வர்ற வழியில் சேட்டங்கடையில் நின்று ஒரு கட்டஞ்சாயாவும் ஒரு வடைங்க நல்லா தான் போடுறாங்க, சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு.
இது kundala dam போகிற வழி. ரைட்ரா செய்யுங்கடா. kundala dam ரீச் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ஒரு செக் பாயிண்ட் இருக்குது. இதுதான் டேம் ஆப்ரேட்டிங். ஆஸ் யூஷுவல் எல்லா டூரிஸ்ட் ஸ்பாட்லையும் இருக்க மாதிரி தான் பார்க்கிங் அண்டு கடைகள். நம்ம அந்த பக்கம் இருந்து தான் இதுலேருந்து வந்தோம், நம்ம டாப் ஸ்டேஷன்லேருந்து. அதுக்கப்புறம் ரிட்டர்ன் வரும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு போர்ட் போட்டு உங்களுக்கு kundala dam போகும். இது ஒரு ஹாஃப் அ கிலோமீட்டர் ஸ்டேஷன்லேருந்து ரிட்டர்ன் வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பாட் பேர் எல்லப்பட்டி ஃபார்ம் பாயிண்ட்டு.
டாப் ஸ்டேஷனில்
இங்கே இருக்கும்போது இந்த நீங்கள் இந்த லொக்கேஷன்ஸ் அது இதுன்னு எல்லாமே பார்க்கலாம். Echo point, 8th mile boating point, Mattupetty dam point, photo and ஸ்ட்ரெயிட்டாகவே பார்த்தோம்னா அடுத்து munnar.
அடுத்து
இவ்வளோ தான் உங்களுக்கு டிஸ்டன்ஸ் வரும். இது மோஸ்ட் ப்ராபப்ளி நீங்கள் குவிக்காக கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா ஒரு half day most probably by lunch afterwards complete பண்ணலாம். இல்லை பொறுமையாக ஃபேமிலியோடு வந்து சுற்றி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இது வந்து ஒரு one day sightseeing trip மாதிரி போயிடும். இந்த kundala dam பார்த்தோம்னா இது வந்து சும்மா ஒரு 5-10 மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி தான் இதில் இருக்குது. நீங்களே பாருங்கள், காட்டுறேன். சும்மா கொஞ்சம் கொஞ்சம் ஷாப்பிங் அந்த மாதிரி ஏதாவதுனா பண்ணிக்கலாம். அதே மாதிரி அந்த ரிசர்வாயர் திறந்து விடும்போது இந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி க்ளோஸ்டில் இருக்குது. பா திறந்து விட்டானா எவ்வளோ தண்ணி. ஒரு லொக்கேஷன் இருந்துச்சுல்ல, அதுக்கு இந்த இடம் தான். இங்கே ஒரு 4-5 வண்டி இருக்குது பாருங்கள். இங்கே இந்த மாதிரி வந்து கமர்ஷியல் இடத்த தாண்டி இங்கே வந்தீங்கன்னா இங்கே இருக்கிற எக்கோ பாயிண்ட்டுக்கு நீங்கள் போகலாம். கீழே போய் பார்ப்போம், சவுண்டு கேட்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு எல்லோரும். கீழே போய் பார்க்கலாம்.
Very careful to be here. உஷாராக பார்த்து நடக்கணும். ஒன்று வழுக்கிறது உங்களுக்கு வழுக்கும், அட்டைப்பூச்சிங்க நிறைய இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. Very slippery. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அட்டைப்பூச்சிங்க நிறைய ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருந்ததுனால உங்களுக்கு கையில் பிடிச்சி காட்டுறேன். இந்த இடத்துக்கு கூப்பிட்டு போய் காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். இந்த இடத்துல தான், அந்த இடத்துலேருந்து நீங்கள் வரும்போது நேராக அப்படியே வந்துகிட்டே இருந்தீங்கன்னா இந்த பாதை இருக்குது. அந்த இடத்துலேருந்து வந்தாச்சு. இப்போ நம்ம இங்கே அப்படியே இந்த பாதையில் இறங்கி வந்தோம்னா இந்த லொக்கேஷனுக்கு இப்போ போயிடலாம். Wow, worth the time and effort. Matupetty dam இருக்குல்ல, அதுலேருந்து இந்த எக்ஸ்டென்ஷன் தான் இதெல்லாம். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபிஷிங்கும் பண்ணுறாங்க. echo point அவ்வளோதாங்க, மேஜராக ஒன்றும் கிடையாது. போகும்போது அந்த கமர்ஷியல் இடத்த காட்டுறேன் பாருங்கள். இது ஒரு ஃபோட்டோ ஸ்டேஷன் தான். மேலே போயிட்டு நம்ம வண்டி எடுத்துகிட்டு நம்ம இந்த echo point கமர்ஷியல் சைட்லாம் எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். மூக்கடைச்சிருக்கு. ஸ்டார்ட் ஆகுதுங்க. echo point பிரிட்ஜிலேருந்து ஸ்டார்ட் ஆகி ரைட் அண்ட் லெஃப்ட் எல்லாம் ஷாப்ஸ் இருக்கும். ஷாப்ஸ் இருந்துட்டு பார்த்தீங்கன்னா நேராக இது ஏறி ரைட்டில் திரும்பி போகிற வரைக்கும் உங்களுக்கு ஷாப்ஸ் இருக்குது. இதுதான் அந்த echo point பிரிட்ஜ். இங்கே நிறைய அனிமல் கிராசிங்ஸ் இருக்கும். மோஸ்ட்லி எப்போ ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி தான், எய்தர் டே டைம், அதாவது ஏர்லி மார்னிங்கு, அப்படி இல்லைன்னா லேட் ஈவினிங்ஸ், பொழுது சாயிற நேரம் ஒரு 5:30 6 o'clock அந்த டைமில் பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். என்ஜாய் பண்ண வர்றாங்க பண்ணுங்க. ஆனால் இப்படி ஓப்பனாக எல்லா இடத்துலையும் வச்சுட்டு போகிறது நல்லா ஞாபகம் வச்சுங்க. மது நாட்டுக்கு வீட்டுக்கு உயிருக்கு கேடு. என்ன அடையாளத்துக்கு இங்கே கொண்டு வந்து வச்சுருக்காங்கன்னு தெரில. ப்ராப்பராக டிஸ்போஸ் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஆக்சுவலி எலிஃபென்ட்ஸு, அனிமல்ஸு எல்லாமே கிட்டத்தட்ட வந்து போகிற இடம் தான். பார்த்துங்க. பார்த்தீங்களா, இப்போ தான் நான் சொன்னேன், அது வரைக்கும் பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக ஏதோ ஒன்று போட்டு போயிருக்கு. பார்த்தீங்களா, இதுவும் ஒரு எலிஃபெண்ட் கிராசிங் தான். யானை தெரியல பார்க்குறதுக்கு, ஆனால் யானை கிராசிங் டெய்லி பார்ப்பேன்னு சொல்லியிருக்காங்க. மேபி நான் மிட் டேயில் வந்தனால பார்க்க முடியல என்னால்.
அதில் ஒரு ஃப்ரெஷ்ஷாக தான் போட்டு போயிருக்காரு. இங்கே நீங்கள் பவர் லைன்ஸ்லாம் பார்ப்பீங்க. ஆக்சுவலி இது வந்து ரொம்ப ஒரு ஃபேமஸான எலிஃபண்ட்டு கிராசிங் ஸ்பாட்டு. இப்போ இந்த லைன் பார்த்தீங்கன்னா நிறையவே பிச்சு விட்ருக்கு பாருங்கள். பிச்சு விட்டுட்டு இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஃபென்ஸ், எலக்ட்ரிக்கல் ஃபென்ஸ் போட்டிருக்காங்க. தப்பி தவறி இந்த பக்கம் கூட வந்துடாதீங்க. எலிஃபென்ட்ஸ் இருந்துச்சுன்னா இந்த பக்கம் வர வேண்டாம். ரெண்டாவது இந்த எலக்ட்ரிக்கல் ஃபென்ஸு தூக்கி அடிச்சிடும் பார்த்துங்க, பக்கத்தில் இடத்துல போயிட போகிறீங்க. இதுதான் மாட்டுப்பெட்டி போட்டிங் ஏரியா. போட்டிங் ஏரியாவுக்கு கூட போய் காட்டுறேன். இது வந்து இதில் இருக்கிற ஷாப்ஸ். பக்காவான கமர்ஷியலான இடம் இது. நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா காசு நிறைய செலவழிக்கலாம். அதனாலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷாப்ஸும் அதிகம், இங்கே இருக்கிற க்ரௌடும் அதிகம். எல்லா வகையான உங்களுக்கு இருக்கு பாருங்க. நாவல்ட்டிஸு, லேடிஸ் யூஸ் பண்ணுற ஹேண்ட்பேக்ஸு சரி, கேப்ஸு, கூலர்ஸு, கலர் கலராக இருக்கிறது எல்லாமே இருக்குது இங்கே.
மேஜர் சீசன், அதாவது ஏப்ரல் மேல இந்த பக்கம் வந்தீங்கன்னா நல்லா பார்த்துங்க, நிற்கிறதுக்கு கூட உங்களுக்கு இடம் இருக்காது, அவ்வளோ கன்ஜஸ்டடாக இருக்கும்.
இப்போ நெக்ஸ்ட் ஸ்டாப்பு ஏற்கனவே நீங்கள் என்ட்ரி இதில் பார்த்துருந்தீங்க, Carmelgiri elephant ride, elephant park மாதிரி தான் இது. அந்த ரைடு இப்போ நம்ம போய் பார்க்கலாமா? ரைட்டாக தான் இருக்குது. பார்க்கிங் இல்லைன்னா நீங்கள் வெளியே தான் பார்க் பண்ணுற மாதிரி வரும். ஏன்னா அந்த பக்கம் ஒரு 10 வண்டி, இந்த பக்கம் ஒரு 10 வண்டி நிறுத்தலாம். எலிஃபெண்ட் நீங்கள் ஃபீட் பண்ணலாம், அதுக்காக தான் இது.
તારે ઈટિંગ કરાવડાવવું છે?
எலிஃபெண்ட் ரைடு வந்து இப்போது ஸ்டாப் ஆகிடுச்சு. எலிஃபெண்ட் ரைடு வந்து அவங்க பண்ணுறது இல்லையா, அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா ஃபீட் பண்ணுறது மட்டும் நீங்கள் பண்ணலாம். ஃபீட் பண்ணலாம். எலிஃபெண்ட் பாத்து குளிப்பாட்டுறது அது கூட.
இது வந்து ஒரு ப்ரைவேட் போட்டிங் பாயிண்ட்டுங்க. மட்டுப்பட்டி டேமில் இருக்கிறது அங்கே எடுத்துருக்காங்க. மோஸ்ட்லி இந்த எப்படி பண்ணலாம், வாட்டர் பேஸ்டு தீம் பார்க் சொல்கிறாங்க, அந்த மாதிரி ஃபன் ஸ்போர்ட்ஸ் அட்வென்ச்சர் அம்யூஸ்மெண்ட் போகிறதுனா போங்க. ஏன்னா இது வந்து ஒரு ப்ரைவேட் ஆப்ரேட்டரு, ஸோ ஃபெசிலிட்டிஸ் நல்லாயிருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ப்ரைஸிங்கும் இருக்கும். அதை நீங்கள் பார்த்துட்டு நீங்களே டிசைட் பண்ணிக்கலாம். இது photo point. ஃபோட்டோ பாயிண்ட்டுன்றது உங்களுக்கு நேமில் இருக்கும்போதே தெரியும். நல்ல பிக்சரஸ்க் லொக்கேஷனாக இருக்கிறதுனால இந்த இடத்துல வந்து ஃபோட்டோஸு மோர் ஓவர் சீனரி வியூஸ் நல்லாயிருக்கும். ட்ரிசில் தான் நிற்கவே மாட்டேது munnar. அந்த மாதிரி இருக்கிற இடத்துல வந்து நீங்கள் இப்போ பார்க்கலாம். Full and full photo point தான். இது கொஞ்சம் கமர்ஷியலான ஏரியா தான். நீங்கள் இங்கே தான் ஆக்சுவலி அந்த top station போகும்போது ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா கடைங்கள்லாம் இங்கே தான் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கப்புறம் தான் நீங்கள் மாட்டுப்பெட்டி போட்டிங்கே போகிற மாதிரி இருக்கும். இங்கேருந்து ஒரு 7.8 கிலோமீட்டர்ஸ் வரும் மாட்டுப்பெட்டி போட்டிங்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஒரு பிக் தம்ஸ் அப் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் மோஸ்ட்லி 2 எபிசோட் வரும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.